மனம் என்ற ஒரு அற்புதமான மிகப்பெரிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் என்றென்றுமே மன அமைதியும் சுகமும் நிலவ வேண்டும். அதனை யார் பாதுகாத்துக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு அவர்கள் அறியாத நன்மைகள் அவர்களை வந்தடையும். அதன் பாதையில் அவர்களுடைய ஞானங்கள் அவர்களை செலுத்தும். இன்று நான் ஒரு தேவைக்காக வெளியில் செல்கின்றேன். உதாரணமாக, அந்த தேவை மிகவும் அவசியமானது. அது நிகழ்ந்தால் நன்றாக இருக்கும். அது நிகழவில்லை என்றால் எனக்கு ஏமாற்றமாக இருக்கும். இது ரொம்ப ஆர்டினரி லைஃப். நிகழ்ந்தாலும் கஷ்டம் கிடையாது, நிகழாவிட்டாலும் பெரும் துன்பம் கிடையாது, ஒரு ஏமாற்றம் தான் இருக்கும். அப்படிப்பட்ட சிறு சிறு விஷயங்களில் நம்முடைய கவனத்தை நாம் செலுத்த விரும்புகின்றோம். நிகழ வேண்டும் என்று இருக்கும் பொழுது எப்படி நீங்கள் சமாதானம் அடைகின்றீர்கள்? நிகழ நிகழாவிட்டால் எனக்கு ஒரு மன ஏமாற்றம் இருக்கும் என்று. அந்த மன ஏமாற்றத்தையும் நீங்கள் நன்மையாக கருத வேண்டும். ஏனெனில் இதைவிட அழகானது இறைவன் இருக்கிறது என்ற அந்த ஒரு செய்தி உங்களுக்காக உண்டு. இன்று நான் என்னுடைய தேவைகளில் நான் செய்த முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கவில்லை. உங்களுடைய முயற்சிகள் நன்மையான விதத்தில் அமைந்திருக்குமானால் நிச்சயமாக எதனை நீங்கள் இப்பொழுது எதிர்பார்த்து உங்களுக்கு இல்லை என்று ஏமாற்றம் அடைந்தீர்களோ அதைவிட அழகானதை கொண்டு நீங்கள் செய்ததற்கு கூடியாக இறைவனுக்கே அனைத்து புகழும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அழகான ஒரு சூழ்நிலை உங்களுக்காக நிரந்தரமான ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய பாதையில் உங்களை அமைப்பான், உயர்வான ஞானங்களோடு. ஞானங்களுக்கும் அறிவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ற ஐந்து புலன்களை கொண்டு நான் அறியக்கூடிய ஒவ்வொன்றுமே அறிவு. ஐந்து புலன்களுக்கு அப்பால் மனம் என்று ஒன்று இருக்கின்றது. அதில் நான் விரும்பக்கூடியது இந்த ஐந்து புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஞானங்களை கொண்டு நீங்கள் வாழ்விக்கப்படுவீர்கள். உங்களுக்குள் ஒரு உணர்வு தோன்றும், இது இப்படி செய்தால் நல்லது, இப்படி செய்தால் நல்லது. அதில் எந்த மனிதனுடைய வழிமுறையும் தீண்டப்படாது. ஆனால் மற்ற மனித மனித வழிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு விசேஷமான ஒரு பகுதியாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் அமைதியாக மேற்கொள்வீர்கள். கடும் பிரயத்தனத்தோடு அந்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள மாட்டீர்கள். உங்களுக்காக விதிக்கப்பட்டது உங்களிடம் வந்து சேரும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அது உங்களை விட்டும் தவறாது என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். அவ்வளவு உறுதியாக உங்களுடைய ஞானங்கள் உங்களுக்கு வழிகாட்டும். நீங்கள் போகக்கூடிய பாதை சரியானது என்று. உலக மக்கள் எவ்வளவுதான் உங்களை உந்தி தள்ளினாலும் சரி, நீங்கள் அதன் பால் செல்ல மாட்டீர்கள்.
எவ்வளவுதான் நீங்கள் சோம்பேறிகளாக இருக்கின்றீர்கள், முயற்சி செய்யுங்கள், கடுமையான முயற்சி செய்யுங்கள், இரவு பகல் பார்க்காமல் உழையுங்கள் என்று கூறுவார்கள். நிச்சயமாக அதில் ஈடுபட மாட்டார்கள், வாக்குவாதமும் செய்ய மாட்டார்கள். அவர்களும் நல்லவரோடு இருப்பார்கள், இன்னும் தன்னுடைய காரியங்களில் உறுதியாகவும் இருப்பார்கள். அந்த உறுதியான வாக்குகள் நிறைவேறும் என்ற அந்த இறைவனுடைய பாக்கியங்களிலும் எந்த துன்பத்திற்கும் மனத்தில் கஷ்டங்களுக்கும் வழிவகுக்காமல் நம்பிக்கையை உறுதிப்படுத்தியவர்களாக, சந்தேகங்கள் நீக்கப்பட்டவர்களாக, உறுதியான செயல்களில் அவர்கள் சுமூகமான முறையிலும் அழகான முறையிலும் எந்த கஷ்டமும் இல்லாமல், எந்த சோர்வும் தீண்டாமல், களைப்பும் தீண்டாமல் அவர்களுடைய பாதைகளில் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள். இது இறைவனுடைய வாழ்க்கை. உங்களுக்காக அறிவிக்கப்படக்கூடிய ஒவ்வொன்றும் இறைவனுடைய புறத்திலிருந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியது என்பதை இன்று நாம் அறிய வேண்டும்.